வந்தேரிகளான இஸ்ரேலின் முன்னாள் பிரதமர் யஹூத் அல்மார்ட் நெத்தன்யாகு பற்றி குறை கூறி பேசுகிறார். என்ன சொல்கிறாருனாக்க, இதுக்கு பேர் வெற்றியா? இது ஒரு சாதனையா? 2 வருஷம் நாம் சண்டையிட்டு வந்து வருகிறோம். ஒரு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல, 2 மாதம் அல்ல, 2 வருடம் நாம் போரிட்டும் ஹமாஸை நம்மால் அழிக்க முடியவில்லை. இதற்கு பேர் வெற்றியா அப்படின்னு சொல்லிட்டு நெத்தன்யாகுவை கிண்டல் அடிக்கிறாரு யஹூத் அல்மார்ட். அது எப்படி ஒழிக்க முடியும்? அவன் அதாவது மண்ணின் மைந்தன், நீ வந்து வந்தேரி. அங்கேருந்து ஈரான் ஒரு 4 மிசைல் அடித்தோடனே எல்லாம் அலறி அடிச்சுட்டு ஓடினானுங்களா இல்லையா நாட்டை விட்டுட்டு? அதுக்கு தான் வந்தேரிகளுக்கும் மண்ணின் மைந்தனுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ நீ பாரு, காசாவை உன்னோட கண்ணாலேயே பார், எவ்வளோ சிதிலம் அடைஞ்சிருக்குது. அங்கேயும் வந்து டென்ட் அடிச்சுக்கிட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு அங்கே உட்காந்து பள்ளி படிப்புல படிச்சுக்கிட்டு நான் இந்த நாட்டை விட்டு போக மாட்டோம், இது ஏன் மண், நான் எப்படி போவேன்னு சொல்கிறாங்களே, வெட்கி தலை குனியணும். அந்த இவனும் சரி நெத்தன்யாகும் சரி.
Is this a victory? Is this an achievement? Am I supposed to be proud of the fact that we continue the fighting? 2 years, not 1 week, not 1 month, not 2 months, 2 years. And to this day, it still didn't destroy completely the Hamas.
இதில் இன்னொரு வேடிக்கை பாருங்கள். அந்த காசாவில் இவ்வளவு சிதிலமடைஞ்ச இடம் இருந்தாலும் அந்த மக்கள் வந்து படிப்பை வந்து கைவிடலை. என்ன, அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கனாக்கா, சின்ன பிள்ளைங்க கூட அங்கேருந்து தங்களுடைய பாட புத்தகங்களை எடுத்துகிட்டு வந்து டென்ட்டில் வந்து பாடம் படிக்கிறாங்க. அந்த காட்சியும் பாருங்கள், கவனிச்சிங்களா? நாம் வந்து படிப்புக்கு வந்து அலட்சியப்படுத்துகிறோம். ஆனால் அந்த மக்கள் வந்து படிப்பை வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அந்த சிறுவர்களும் சிறுமியர்களும் எவ்வளோ சந்தோஷமாக பாடத்தை தொடங்கிட்டாங்க பாருங்கள். அதான் இன்னும் எத்தனை வருஷம் நீ அழிக்க நினச்சாலும் சரி, பாலஸ்தீன் வந்து அந்த அங்கேயே தான் இருக்கும். இஸ்ரேல் வேணால் காணாமல் போகலாம். அது பாருங்கள், அந்த பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ ஆர்வமாக தங்களுடைய வேலைப்பாடுகள்லாம் காமிக்கிறாங்க. டென்ட்டில் வந்து பாடம் நடக்குது. இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். பள்ளி படிப்பை வந்து தூரமாக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இவர்கள்ட்டேருந்து பாடத்தை கற்றுக்குங்க. எப்படிப்பட்ட ஒரு போர் சூழல்லையும் நாங்கள் படிப்பை விட மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து டென்ட்டு கொட்டாய்க்கு வந்து பள்ளி படிப்பை தொடர்றாங்கனாக்க எவ்வளோ ஒரு நெஞ்சுரம் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு, அந்த சிறுவர்களுக்கு. கண்டிப்பாக உலகத்திலேயே தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு சமூகமாக பின்னால் வந்து பாலஸ்தீன் மக்கள் வருவாங்க. அதற்கு இறைவன் துணை புரியணும்.